சொல்லும்போது அது கிறிஸ்து பிளஸ் அவன், கிறிஸ்து பிளஸ் அவள். நாம் தனியாக வாழ்கிற வாழ்க்கை அல்ல, தேவனோடு கூட இணைந்து வாழ்கிற வாழ்க்கை. அப்போ தேவனை விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள், தேவனுடைய வசனத்தை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளை வேதம் தேவர்கள் என்று சொல்லி அழைக்கிறது. இதை நாம் சங்கீதம் 82 6 5 6 வாசிக்கிறோம். அதே போல் யோவான் 10ஆம் அதிகாரத்தில் நம்ம 34 35 வசனங்களை நம்ம வாசிக்கிறோம். அப்போது தேவனுக்கு, அதாவது விசுவாசிக்கிற ஒரு மனிதன் தேவனுக்கு சமமாய் மாறுகிறான். தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்ற வார்த்தைக்கு நிகராக விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்ற வசனம் இருக்கிறது. அப்போ நம்ம தேவன் நம்மிடத்தில் நம்மளை தேவர்களாக மாற்றி நம்மை கொண்டு அவர் பலத்த காரியங்களை செய்கிறார். ஆனால் அதில் செயல்படுகிறது வெளியில் பார்ப்பதற்கு நாம் போன்று இருக்கும், ஆனால் நாம் அல்ல. அதை தான் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கலாத்தியர் 2:20 நம்ம பார்க்கிறோம் என்னவென்று சொன்னால், இனி ஜீவிப்பது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார். அந்த கலாத்தியர் 2:20 ரொம்ப முக்கியம், கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு வசனம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். I am crucified with Christ, nevertheless I live, yet not I, but Christ liveth in me. And the life which I now live in the flesh, I live by the faith of the Son of God, who loved me and gave himself for me. அப்போ சிலுவையில் நான் அறையப்பட்டேன், இனி நான் அல்ல. இந்த விசுவாசம் இது நம்முடைய மனதில் ஆழமாக பதிக்கப்பட்டிருக்கிறதா? அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகிறது. நாம் மாம்சத்திலே இருக்கிறோம், ஆனாலும் நாம் மாம்சத்தின்படி பிழைக்கிறவர் அல்ல. பவுல் சொல்கிறார், நான் மாம்சத்தில் இருந்தாலும் மாம்சத்தின்படி பிழைக்கிறவர் அல்ல, நாங்கள் ஆவியின்படி பிழைக்கிறவர்கள். நாங்கள் மாம்சத்தில் இருந்தாலும் எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்குரியதல்ல, அது ஆவிக்குரியவர்களாக இருக்கிறது. ஸோ நம்மளுடைய எல்லா விஷயங்களும் சரி, வெளியில பார்க்கும்போது நம்ம சரீரம் இந்த நபர் தான் செய்கிறது போல் இருக்கோ, ஆனால் இந்த நபர் செய்கிறது அல்ல. இந்த நபரை ஒருவர் இயக்குகிறார். அவர் எங்கேயோ இருந்து கொண்டு ரிமோட்டில் அவர் இயக்கல, அவரே நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். ஆகையினாலதான் நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
அப்போ how much responsibility we have, நமக்கு எவ்வளவு ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த கண்ணு மாம்சம் சொன்னதெல்லாம் பார்க்கும், காது மாம்சம் சொல்றதெல்லாம் கேட்கும், வாய் மாம்சம் சொல்றது போலெல்லாம் பேசும், கால் மாம்சம் சொல்ற இடத்துக்கெல்லாம் நடக்கும், கை மாம்சம் சொல்ற மாதிரி மற்றவங்களை அடிக்கவோ கேடு செய்யறதுக்கு எதுக்கு போகும். ஆனால் அப்போ நம்மை இயக்கினது யார் என்று சொன்னால் மாம்சம் நம்மை இயக்கி கொண்டிருந்தது. மனசும் மாம்சமும் விருப்பத்துக்கு ஏற்றபடி. எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில் நம்ம அதை தான் வாசிக்கிறோம். எபேசியர் 2:1 அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அக்காலத்தில் அவைகளை நீங்கள் முற்காலத்தில் இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமை பிள்ளையிடத்தில் இப்பொழுது கிரியை ஆகாயத்து அதிகாரப்படைய ஆவிக்கு ஏற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். அவருக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். இதுதான் நம்மளுடைய ப்ரீவியஸ் கண்டிஷன். இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக, இயேசுவிடத்திலே வருவதற்கு முன்பாக நம்முடைய மனசு மாம்சம் விரும்பினதை நம்ம செய்தோம். யாராவது இன்னைக்கு நம்ம போய் நீங்கள் ஏன் இப்படி செய்தீங்க, எனக்கு செய்யணும்னு தோணுச்சு நான் செய்தேன், ஏன் நான் செய்யணும்னு தோணுது எனக்கு செய்ய எனக்கு உரிமை இல்லையா? இன்னைக்கு உலகத்தில் நம்ம கேட்கக்கூடிய குரல் அது. பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து கேட்குறாங்க, ஜனங்கள் அரசாங்கத்தை பார்த்து கேட்குறாங்க. இது எங்களுடைய சுய உரிமை, எங்கள் விருப்பம் போல் நாங்கள் வாழுவோம், எங்கள் விருப்பம் போல் செய்வோம், அவங்க மனசுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ, அவங்களுடைய மாம்சத்துக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அப்படி வாழுகிற ஒரு வாழ்க்கை. இதே வாழ்க்கையை தான் நாமும் ஒரு காலத்திலே வாழ்ந்தோம். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு டிஸ்டிங்டாக கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்ற ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். அந்த வாழ்க்கையின் தொடக்கத்தை தான் நம்ம மறுபடி பிறந்த நாள் என்று சொல்லுகிறோம். I am born again, நான் திரும்பவும் பிறந்தேன். திரும்பவும் பிறப்பதற்கு முன்னாடி நீ எப்படி இருந்த? நான் என் மாம்சம் சொல்கிறபடி கேட்டு நடந்துட்டு இருந்தேன், என் மனசு விரும்பினபடியெல்லாம் நடந்துட்டு இருந்தேன், எனக்கு வேறு யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை கேட்டு நடந்துட்டு இருந்தேன், சாத்தானுடைய இச்சையின்படி செய்யறதுக்கு அவனால் பிடிக்கப்பட்டிருந்தேன். ஆனால் இப்போது எனக்கு ஒரு என்கவுண்டர் வந்தது. நானும் தேவனும் சந்தித்தோம். தேவனுடைய சுவிசேஷத்தை நான் கேட்டேன், நான் விசுவாசித்தேன். என்னுடைய வாழ்க்கை இப்போ கிறிஸ்துவுக்கு பின், எப்படி கிறிஸ்துவுக்கு முன் என்று உலக சரித்திரம் பிரிக்கப்பட்டிருக்கிறதோ, எப்படி அது உலகத்தில் எல்லா காரியங்களும் கிறிஸ்துவுக்கு முன் என்றும் கிறிஸ்துவுக்கு பின் என்றும் இருக்கிறதோ, அப்படி ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலையும் கிறிஸ்துவுக்கு முன் என் வாழ்க்கை இப்படி, கிறிஸ்துவுக்கு பின் என்னுடைய வாழ்க்கை இப்படி என்று சொல்லுகிற ஒரு வித்தியாசமான கோடு அதில் தெளிவாக இருக்க வேண்டும். அதுதான் ரட்சிக்கப்பட்டதற்கான அடையாளம். ரட்சிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கை அது முன்னாடி மாம்சத்தின்படி நடந்தது, அது மனசு விரும்புகிறபடி நடந்தது, அது தன்னுடைய சுய இச்சையின்படி வாழ்ந்தது, அது சாத்தானுடைய இச்சையின்படி வாழ்ந்தது. இப்பொழுதோ நான் அல்ல, பவுல் சொல்கிறார், நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், மரித்தேன், அடக்கம் பண்ணப்பட்டேன், இனி நான் அல்ல, இப்பொழுது ஜீவிக்கிறது கிறிஸ்து எனக்குள்ளே ஜீவிக்கிறார். ஸோ என்னுடைய இஷ்டத்தை போல என் கண்ணை நான் இப்போ பயன்படுத்த முடியாது, என் காதை நான் பயன்படுத்த முடியாது, என் வாயை நான் பயன்படுத்த முடியாது, என் கையை நான் பயன்படுத்த முடியாது, என் காலை நான் பயன்படுத்த முடியாது, என் சரீரத்தை நான் இஷ்டம் போல எதற்கு நான் கொடுக்க முடியாது. என்னை விலைக்கிரயமாய் கொண்டிருக்கிறார் ஒருவர். அவர் என்னிடத்துல அவர் விலைக்கிரயமாய் கொண்ட இந்த சரீரத்தினாலே நான் இனி வாழும் போதெல்லாம் அவரை மகிமைப்படுத்துவதற்காகவே நான் வாழ வேண்டும். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் அதை சொல்லும்போது, நீங்கள் விலைக்கிரயமாய் கொள்ளப்பட்டீர்கள். 1 கொரிந்தியர் 6:19 சொல்கிறது, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களிலே தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடைய அல்லவர் என்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்குடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உணர்வு நமக்கு இருக்குதா? இது யார் சரீரம்? நான் இஷ்டம் போல ட்ரெஸ் பண்ணுவேன், இஷ்டம் போல நான் இதை மதுபானத்தினால குளிப்பாட்டுவேன், இதை நான் வேசித்தனத்துக்கு ஒப்பு கொடுப்பேன் அப்படி சொல்கிற உரிமை ஒரு கிறிஸ்தவனுக்கு இருக்கிறதா? ஒரு மறுபடி பிறந்த தேவ பிள்ளைக்கு இருக்குதா? ஒரு தேவ பிள்ளை அவன் புசித்தாலும் குடித்தாலும் கர்த்தருக்கு என்று புசிக்கிறான். அதை தான் நம்ம ரோமர் 14ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்திலிருந்து பார்க்கிறோம். நம்மில் ஒருவனும் தனக்கென்று பிழைக்கிறதும் இல்லை, தனக்கென்று வாழுகிறதும் இல்லை. இதை விட பெரிய டெடிகேஷன் என்ன இருக்குன்னு தெரியல. சிலர் சொல்லிக்கிறாங்க, நாங்கள் கல்யாணம் ஆகாமல் ஊழியம் செய்கிறோம், நாங்கள் செருப்பு போடாமல் நடக்கிறோம், பேங்கில் அக்கௌண்ட் இல்லாமல் இருக்கிறோம், 2 துணிக்கு மேலே வைக்காமல் இருக்கிறோம், 3 நேரம் சாப்பிடாமல் ஒரு நேரம் மட்டும் கஞ்சி குடித்து வாழ்கிறோம். எது வேணாலும் பண்ணுங்க. ஆனால் வேதம் சொல்கிற அர்ப்பணிப்பு, ஒருவனும் தனக்கென்று பிழைக்கிறதும் இல்லை, தனக்கென்று வாழுகிறதும் இல்லை. நாம் பிழைத்தாலும் மரித்தாலும் கர்த்தருக்கு உரியவர்களாக இருக்கிறோம். இந்த டெடிகேஷன் யாருக்குரியது? ஒவ்வொரு இயேசுவை பின்பற்றுகிற சீஷனுக்கும் உரியது. இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் இருக்க வேண்டிய டெடிகேஷன். பேசினா கர்த்தருக்காக பேசணும், நடந்தா கர்த்தருக்காக நடக்கணும், தூங்குனா கர்த்தருக்காக தூங்கணும், சாப்பிட்டா கர்த்தருக்காக சாப்பிடணும், உடுத்துனா கர்த்தருக்காக உடுத்தணும், குடும்பத்தில் வாழ்ந்தா கர்த்தருக்காக வாழணும், பிஸ்னஸ் பண்ணால் கர்த்தருக்காக பிஸ்னஸ் பண்ணணும், தொழில் செய்தால் அது கர்த்தருக்காக இருக்கணும், அது என்ன செய்தாலும் பாட்டு பாடுனா கர்த்தருக்காக இருக்கணும், பிரசங்கித்தா கர்த்தருக்காக இருக்கணும்.
ஊழியம் செய்தால் அது கர்த்தருக்காக இருக்கணும். ஊழியன் உள்ள பேரில் குடும்பத்தில் சொத்து சேர்க்கக்கூடாது, தான் பிள்ளைகளுக்கு ஆஸ்தி சேர்க்கக்கூடாது, தனக்கென்று வாழக்கூடாது, மாய்மாலம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் அப்போ நம்ம கர்த்தருக்காக வாழுகிறதா இருக்காது. கர்த்தருக்குரியவர்கள் நம்ம, நாமும் நம்முடைய சரீரம் நம்முடைய ஆவி அனைத்தும் கர்த்தருக்குரியது. ஸோ கர்த்தருக்காக நம்ம வாழுகிறோம். ஸோ அது அந்த அப்படி வாழும்போது அந்த வாழ்க்கையில் கிறிஸ்து வெளிப்பட்டு கொண்டே இருப்பார். பேச்சில் கிறிஸ்து வெளிப்படுவார், செய்கையில கிறிஸ்து வெளிப்படுவார். அப்படி கிறிஸ்து வெளிப்படுகிற அந்த வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பவுல் சொல்கிறார், எல்லாரை விட நாங்கள் அதிகமாக பாடுபட்டோம், அதிகமாக பிரயாசப்பட்டேன், ஆனால் நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிற தேவ கிருபையை அப்படி செய்தது. நான் அல்ல. நான் ரொம்ப நாள் முழங்கால நின்னுங்க, நான் ரொம்ப நேரம் கண்ணீர் விட்டேங்க, நான் ரொம்ப நேரம் ஜெபிக்கிறேங்க, நான் ரொம்ப நேரம் ஊழியம் செய்கிறேங்க, ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் ஊழியம் செய்கிறேன். வெரி குட், நல்ல விஷயம். ஆனால் உணர்வு என்ன இருக்கணும்னா, நான் அல்ல, என்னை ஒருவர் இயக்கி கொண்டிருக்கிறார், என் மூலமாக ஒருவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அவர் என்ன சொல்கிறார் அதை செய்துட்டு இருக்கேன், நான் ஒன்றுமே செய்யலையே. ஒரு உண்மை கிறிஸ்தவன், நீ எதையாவது ஆண்டு என்னெல்லாம்ப்பா ஆண்டவருக்காக செய்த கேட்டால், நான் ஒன்றுமே செய்யலையே அப்படின்னு தான் சொல்லுவான். நான் ஒன்றுமே செய்யலையே. ஏன் அப்படின்னா அவன் செய்யலை, உண்மையிலேயே அவனுக்குள்ளே இருந்த தேவ கிருபை, தேவன் செயல்படுகிறார். எனக்கு சொல்றதுக்கு அப்படி ஒன்றுமே இல்லையே. அப்படியே இருந்தால் தேவன் என்னை கொண்டு செய்த காரியங்களை சொல்ல முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 15:15-18 அப்படி தான் சொல்றார். புறஜாதியாரை வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்படை பண்ணும்படிக்கு அற்புத அடையாளங்கள் பலத்தினாலும் தேவ ஆவியின் பலத்தினாலும் கிறிஸ்துவானவர் என்னை கொண்டு நடப்பித்ததை சொல்வதை அல்லாமல் வேறொன்றையும் சொல்ல நான் துணிவதில்லை. நான் அதை செய்தேன், நான் இதை செய்தேன், இந்த சர்ச்சா என் முழங்கால நின்று கட்டுனதுங்க, என் கண்ணீர்ல கட்டுனதுங்க, இங்க இருக்க ஒவ்வொரு ஆத்துமாவுக்காக நான் ரத்த வேர்வை சிந்தினேங்க. நீங்க தேவனுடைய கிரியைகளை மட்டுப்படுத்துறீங்க, தேவனை கொச்சப்படுத்துறீங்க. தேவன் தனக்கு நமக்காக செய்தவைகளை நீங்க உங்களுக்காக திருடி எடுக்கிறீங்க. ஆண்டவர் என்ன செய்தார்? தன்னுடைய சபையை ரட்சிப்பதற்காக அவர் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தன்னை தானே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து அங்கே பரலோகத்தை விட்டு கீழே இறங்கி வந்து மனுஷ சாயலாகி மனுஷனுடைய பாவத்தை தன்மையில சுமந்து தன்னுடைய சொந்த ரத்தத்தை ஒரு சொட்டு இல்லாம சிந்தி, வேதம் சொல்கிறது, சபை தேவன் தன்னுடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்தது. ஒரு ஆத்துமாவை கூட நான் இது ஏன் ஆத்துமான்னு கிளைம் பண்றதுக்கு ஒரு நபருக்கு உரிமை கிடையாது. சகல ஆத்துமாவும் கர்த்தருடையது.
கர்த்தர் அந்த ஆத்துமாவுக்கு சில காரியங்களை போதிக்கிறதுக்கோ சொல்லிக் கொடுப்பதற்கோ அவங்களை வளர்த்து விடுவதற்கோ நம்மிடத்தில் அவர் அனுப்பி இருக்கலாம். நாம் அதை செய்யக்கூடிய வேலைக்காரர்கள். அதை நம்ம செய்வதற்கு அவர் நமக்கு கூலி தருகிறார். அந்த ஆத்மா நமக்கு கூலி தரதில்லை. சிலர் அனுப்பப்பட்ட ஆத்மாவை வளர்த்து வெளியில விடுறதுக்கு பதில் அவனை கல்லறையில கொண்டு வைக்கிற வரைக்கும் அங்கேயே பூட்டி போட்டு வச்சிருக்காங்க. கல்லறையில கொண்டு போய் வச்சாதான் அவங்களுக்கு நிம்மதி. அவன் 40 வருஷம் என் சர்ச்சிலே இருந்தான். அதுக்காக கடவுள் அனுப்பலை. இயேசு கிறிஸ்து 3.5 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு சீசனையும் தன்னோடு கூட வைக்கல. அவங்கள நீங்கள் செயல்படுங்கப்பா, நான் உங்களுக்குள்ள வந்து இருக்கிறேன்னு சொன்னார். இன்னைக்கு ஏன் அப்படி கல்லறை தோட்டம் வரைக்கும் கொண்டு போய் வைக்கணும்னு நிற்கிறோம்? எதுக்கு அதுக்கு அவசியம் நமக்கு? அவங்கள வந்து உருவாக்கும்படி வேதம் என்ன சொல்லுது? எபேசியர் 4:11-15 வரைக்கும் ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்குள்ளே கொண்டு வரும்படிக்கு தேவன் சபையில் அப்போஸ்தலர்களை, தீர்க்கதரிசிகளை, சுவிசேஷர்களை, போதகர்களை, மேய்ப்பர்களை வைத்திருக்கிறார். எதுக்கு இப்படி ஒரு மெம்பர்ஷிப்பு? எதுக்கு ஒரு அடிமைத்தனம்? நீங்க பிறந்தா கல்லறை வரைக்கும் இங்கே தான் இருக்கணும். என்ன சாதிக்கிறீங்க அவங்கள வச்சு? ஆண்டவர் வந்து உருவாக்கி விடுவதற்கு கூலி தருவார். உண்மையாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்து பார்ப்போம். ஒரு வாழ்க்கையில ஒன்று கூட குறைவு இருக்காது, ஒரு பைசா குறைவு இருக்காது. உங்களுக்கு 100 ரூபா வரணும் தேவை இருந்தால் 1000 ரூபா அவங்க பேங்க்ல இருக்கும். உங்களுக்கு 10,000 ரூபா தேவை இருந்தால் 1,00,000 ரூபா ஆண்டவர் தருவார். உண்மையாக ஊழியத்தை செய்து பார்ப்போமே, உண்மையாக ஜனங்களை உருவாக்கி பார்ப்போமே, தேவனுக்காக வாழும்படி உருவாக்குவோமே. ஏன் அடிமைத்தனப்படுத்தணும்? ஏன் அவங்கள கீழே போட்டு மிதிக்கணும்? அவங்க ஏன் நம்மளை விட பெரிய அப்போஸ்தலராக வர முடியாதா? நம்மளை விட பெரிய தீர்க்கதரிசியாய் மாற முடியாதா? நம்மளை விட நல்ல பெரிய சுவிசேஷனாய் மாற முடியாதா? இயேசு கிறிஸ்து அதை தான் செய்து காட்டினார். அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்னான் அந்த அப்போஸ்தலனுடைய 6ல், நாங்கள் தேவவசனத்தை போதிக்கிறதிலும் நாங்கள் ஜெபம் பண்ணுறதும் தரித்திருப்போம், நீங்கள் இந்த சாப்பாடு காரியத்தை பாருங்கப்பா, எல்லாருக்கும் சமையல் பண்ணி சாப்பாடு போடுங்கப்பா. ஓஹோ, அப்படியா உங்க காரியம் அப்படின்னு ஆவியானவர் பார்த்தார். அதே அதிகாரத்தில் 6:8 சொல்றாரு, அவங்க நியமித்த ஸ்தேவான பரிசுத்தாவினால் வல்லமையினால் விசுவாசத்தினால் நிரப்பி ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புத அடையாளங்கள் செய்தார். அடுத்த 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம், 8ஆம் அதிகாரம், 9ஆம் அதிகாரம், இதுல ஆண்டவர் பயன்படுத்தினது எந்த சீசனையும் பயன்படுத்தலை. பேதுருவை பற்றி அங்கே எழுதலை, யோவானை பற்றி எழுதலை, யாக்கோபை பற்றி எழுதலை. இவங்க பந்தி விசாரிப்புக்கு எழுத வச்ச அந்த பிலிப்பை பற்றி எழுதியிருக்கு, அந்த ஸ்தேவானை பற்றி எழுதியிருக்கு. நீங்கள் அதை தான் நம்ம வந்து தொடுத்து பார்த்தோம். அந்த இவன் அப்போஸ்தலன் எட்டாம் அதிகாரத்தில் நம்ம போய் பார்ப்போம்னு சொன்னால் அங்கே அந்த பிலிப்பை கொண்டு போகிறாரு. கொண்டு போய் அவர் என்ன செய்கிறாரு? பெரிய அற்புத அடையாளங்களை செய்கிறார். அதுக்கடுத்து வந்து அங்கே அப்போஸ்தலர்கள் வந்து என்ன செய்தாங்க? கைகளை வைத்த போது அங்கு அவர்கள் மேலே பரிசுத்த ஆவியை அவர் கொடுத்தார். அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். அவங்க பரிசுத்த ஆவியானவர் ஜனங்கள் மேலே எல்லார் மேலேயும் அவர் ஊற்றப்பட்டார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரத்தில் நம்ம போனோம்னா அங்கு பவுலை வந்து ஆண்டவர் சந்திக்கிறார். சவுலா இருக்கிற அவனை வந்து சந்திக்கிறார். தேவனை நேரடியாக வாரார். நம்ம நினைக்கிறோம் நம்ம ஊழியம் செய்யாட்டா ஆண்டவர் ஊழியம் செய்ய மாட்டாருன்னு. அப்போஸ்தலர் நடவடிக்கை ஃபுல்லாக பாருங்க, யார் ஊழியம் செய்ததுன்னு நமக்கு தெரியும். ஒவ்வொரு அதிகாரத்திலையும் ஆவியானவர் தான் இறங்கி வந்து ஊழியம் செய்கிறார். அங்கே வந்து சபையை துன்பப்படுத்தி கொண்டிருந்த பவுலை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார். சப்போஸ் நம்முடைய 9ஆம் அதிகாரத்தில் அவனை சந்தித்து அவனை தொட்ட பின்னாடி அவர் அனனியா என்று சொல்கிற ஒரு சீஷன் போய் பேசுகிறார். அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய், சாரி, அப்போஸ்தலனுடைய 9ஆம் அதிகாரம் 3லேருந்து வாசிக்கிறேன். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னோடு சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறவனு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். பாருங்க, ஆண்டவரே நேரடியாக வர்றார். கர்த்தர் அவங்களோடு கூட இருந்தார். அதுதான் கர்த்தர் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லும்போது அவர் போய் அவனை சந்திக்கிறார். சந்திச்சு அவனை கொண்டு போய் உனக்கு என்ன சொல்லப்படும் சொல்லிட்டு அங்கே போய் பேதுருவையோ யோவானையோ யாக்கோபையோ அவர் அனுப்பலை. அங்கே அனனியா என்று சொல்லக்கூடிய ஒரு சாதாரண ஒரு விசுவாசி, அவனை ஆண்டவர் வந்து பார்க்கிறார், பார்த்து கூப்பிடுறார். அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய், 9ஆம் வசனம், புசியாமல் குடியனாக இருந்தான். தமஸ்குவிலே அனனியா என்ன பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார். அவன், ஆண்டவரே, இதோ அடியேன் என்றான். அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர்த்தூர் எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டில் தர்சுப்படுத்தனாய் சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். அனனியா என்னும் ஒரு பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையிடும்படி தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டார் என்றார். அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தொடுத்து போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து பேதுருவையோ யாக்கோபையோ யோவானையோ உபயோகப்படுத்தியிருந்தா இதுக்கு நிலைமை வேற. நாங்கள் தான் அவனை அபிஷேகம் பண்ணோம், நாங்கள் தான் அவனுக்கு வந்து பட்டம் கொடுத்தோம், நான் கை வைக்கலைன்னா அவனுக்கு கண்ணில் இருந்து செதிலே கீழே விழுந்திருக்காது, அவன் வந்து அந்த தேவ அவன் தேவனால் பயன்படுத்த மாட்டான், நான் தான் அவனை அபிஷேகித்தேன், என்னுடைய வல்லக்கு தான் வல்லமை புறப்பட்டது, இப்படி இவங்க பெரிய பட்டம் கட்டியிருப்பாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, ஒரு பெரிய அப்போஸ்தலனை, 13 நிருபங்களை நமக்கு எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு தேவ மனிதனை அவர் சந்தித்து அனனியா, அந்த அனனியா பற்றி நம்ம பின்னாடியும் பார்க்க முடியல, முன்னாடியும் பார்க்க முடியல. ஒரு சீசன், சாதாரண ஒரு சீசன், அவனை கூப்பிட்டு அவனை போய் பாரு, இவன் மேல் கையை வை, நீ வந்து இதை செய் அப்படின்னு சொல்கிறார். அவன் அவனுக்கு என்ன தரிசனம் என்ன நோக்கம்னு சொன்னானோ அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்நாள் முழுவதும் இதுதான் என்னுடைய ஊழிய அழைப்பு அப்படின்னு அப்படியே பிடித்து கொண்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம பெருமை பாராட்டணும்னா நான் தான் என்னை விட்டா ஆண்டவருக்கு ஆள் இல்லைன்னு சொல்லுவோம் என்று சொன்னால், ஆண்டவர் அன்னைக்கு எருசலேமில் பவனி போகும்போது அந்த சிறு பிள்ளைகள் அவர்களை துதிக்கும் போது இவங்களை தடுங்கன்னு சொன்னார். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் இதை வாசிக்கலையா வேதத்தில், பாலகர் வாயினால துதி உண்டாகும்னு, நீங்கள் இந்த பிள்ளைகள் கூப்பிடாவிட்டா இந்த கல்லுகள் கூப்பிடும் அப்படின்னாரு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பிலேயாம் என்ற தீர்க்கதரிசி தேவனுக்கு செவி கொடுக்க மறுக்கும் போது, தேவனுக்காக அவன் தேவ வார்த்தைக்கு கட்டுப்படாத போது கழுதையினுடைய வாயை ஆண்டவர் திறக்க வல்லவர். கழுதை மதிகேடான தீர்க்கதரிசியுடைய மதிகேட்டை அவனுக்கு சுட்டி காட்டுற அளவுக்கு அதன் வாயை திறந்தார். வரும் நாட்களில் தேவன் சபைகளில் சிறு குழந்தைகளை எடுத்து பயன்படுத்துவார், சின்ன பெண் பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துவார். ஏன் அப்படி என்று சொன்னால், தேவனுக்கு செவி கொடுக்காத அநேக மூப்பர்கள், அநேக தேவ ஊழியர்கள், அநேக தேவ தாசர்கள், அநேகராலே சபை சீரழிந்து போயிருக்கிறது, சபை சீர்கெட்டு போயிருக்கிறது. தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் இருக்கிறார்கள். God will take a small children, babes, சின்ன பிள்ளைகளை கையில் எடுப்பார். அவருக்கு தேவை படித்தவங்க அல்ல, அறிவாளிகள் அல்ல, ஞானிகள் அல்ல, பெரிய திறமைசாலிகள் அல்ல. அவருக்கு கீழ்ப்படியக்கூடிய சிறு குழந்தைகள் அவருக்கு தேவை. அவர்களை கையில் எடுத்து அவர் பயன்படுத்துவார். அவரால் கல்லுகளை கூப்பிட வைக்க முடியும். நாங்க ஜெபம் பண்ணதில் வேதத்தை போதிக்கணும், தரித்திருப்போம். எப்போ எருமாப்பாய் பேதுரு சொன்னாரோ அதோட பேதுருக்கு பற்றி அங்கே மென்ஷன் பண்றது முடியுது. அந்த சமாரியாவில் இவர் போய் கைகளை வைக்கும்போது அந்த பரிசுத்தாவி கொடுக்கப்பட்டது ஒன்று அந்த இடத்துல வருது. ஆனால் அதுக்கு இடையில அந்த 4 அதிகாரத்திலையும் டாமினேட்டட் பிகராக தேவன் பயன்படுத்தினது ஸ்தேவான், பிலிப்பு, அனனியா, இவர்களுக்காக அந்த அதிகாரம் மாற்றப்பட்டது. பேதுருக்குள்ளே கிறிஸ்துவின் தாழ்மையின் சிந்தை இல்லாததுனால நாங்கள் இஸ்ரவேலர், நாங்கள் யூதன், அந்த மாய்மாலம் பண்ணுறது எல்லாம் அவனுக்குள்ளே இருந்தது. அந்தியோகியாவில் 15 அதிகாரத்தில் அவர் வராரு. அங்கே அந்தியோகியாவில் இருந்தவர் விருத்த சேதனம் உள்ள ஜனங்களை பார்த்தோன்னே மாய்மாலம். இன்னைக்கு அநேகர் சத்தியத்தை நேசிக்கிறாங்க. ஆனால் பெந்தேகோஸ்தே பாஸ்டர்களை பார்த்த உடனே வெள்ளை வெள்ளையும் போட்டவங்களோட சேர்ந்த உடனே, மற்ற பரிசேயர் வேதவாரர்களை பார்த்த உடனே அவங்களோட சேர்ந்து ஒரு வேஷம், இங்கே ஒரு வேஷம். சத்தியத்துக்கு சாட்சியாக வேஷத்தை உரிந்து விட்டு வெளியே வர வேண்டும், சாட்சியாய் நிற்க வேண்டும். பேதுரு அவனை பார்த்து சொன்னான், ஏன் மாய்மாலம் பண்ற? மாய்மாலம் பண்ண பவுல் அவனை முகமுகமாக எதிர்த்து கேட்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. நீ ஏன் மாய்மாலம் பண்ற?
நீ விருத்த சேதனம் இல்லாதவோட சேர்ந்து தானே நீ ஆராதித்து கொண்டிருந்த, இப்ப ஏன் விருத்த சேதனம் உள்ளவங்களை பார்த்த உடனே மாய்மாலம் பண்ணி கொண்டு போய் நிற்கிற? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பேதுருக்கு அதோட முடிவு உண்டானது. பேதுருக்கு அதுக்கு பிறகு பேதுருவை பற்றி அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுதவே இல்லை. அதுக்கு பிறகு முழுவதும் அந்த நடபடி புஸ்தகத்திலே தேவன் பயன்படுத்தின பவுலை குறித்து தான் அங்கே எழுதப்படுகிறது. பவுலுடைய சரித்திரம் தான் எழுதப்படுகிறது. ஏன் இந்த மாதிரி தேவனால் இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவாய், பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது என்று அதிகாரம் பெற்ற பேதுரு அங்கே தள்ளப்பட்டார். பேதுருட்ட இருந்த பயம் இன்னும் போகல. மனுஷருக்கு பயப்படும் பயம் போகல. அது மனுஷருக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். நான் கர்த்தருடைய ஊழியக்காரன், கர்த்தர் ஒருவருக்கே பயப்படுவேன் அப்படின்னு சொல்றவங்க மட்டும்தான் இன்னைக்கு தேவை. கர்த்தருக்கும் பயப்படுவோம், மனுஷருக்கும் பயப்படுவோம். அவங்க மாய்மாலம் பண்ணுவோம், இங்க மாய்மாலம் பண்ணுவோம். ஆண்டவர் அவங்களெல்லாம் தூக்கி வெளியே தள்ளுவார். அவங்க இனிமேல் ஊழியத்தில் பயன்படுத்தப்பட மாட்டாங்க. அவங்களுடைய நாட்கள் எல்லாம் முடிந்து போகிறது. தேவன் சின்ன தாவீதுகளை எடுப்பார், சின்ன குழந்தைகளை கையில் எடுப்பார், கற்களை எடுப்பார், கழுதைகளை எடுப்பார், வாயை திறக்க வைப்பார், கர்த்தருடைய வார்த்தையை பேச வைப்பார், சபையை உயிர்ப்பிப்பார், தேவனுடைய ராஜ்யத்துக்கு சபையை ஆயத்தப்படுத்துவார். அதை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது. தேவன் அவருடைய கரத்தில் எடுப்பார். தேவனால யாரையும் பயன்படுத்த முடியும், எந்த நபரையும் பயன்படுத்த முடியும். பரிசுத்தாவின் அபிஷேகம் சிம்சோனுக்குள்ளே வந்தபோது ஒரு கழுதை எலும்பு, தாடை எலும்பை கொண்டு போய் அவன் 1000 பேரை கொலை செய்தான். 1000 பேரை கொல்றதுக்கு AK-47 கன்னு தான் முடியும்னு கிடையாது. ஆண்டவருடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய கையில இருக்கிற ஒரு தாடை எலும்பு, ஒரு சின்ன எலும்பு போதும், கழுதைக்கு எலும்பு போதும் 1000 பேரை கொன்று குவிப்பதற்கு. தேவனுடைய சபையை உயிர்ப்பிப்பதற்கு தேவன் தன்னுடைய மக்களை எடுப்பார், கையிலே அவர்களை பயன்படுத்துவார். சபை தலைவர்களே, ஊழியர்களே, தயவு செய்து கேட்கிறோம், உங்களை தேவனுக்கு முன்பாக தாழ்த்துங்கள். நான் அல்ல, எனக்குள்ளே இருக்கிற கிறிஸ்து என்று சொல்லுங்கள். நான் அவருக்காக எதையும் செய்தேன் என்று சொல்வதற்கு நம்மிடத்தில் ஒன்றுமில்லை. நாம் களிமண். அவர் நம்மை ஏற்காவிட்டால் நம்மளால இயங்க முடியாது, நம்மளால எதையும் செய்ய முடியாது. அதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அருமையானவர்களே. நாம் அதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஆவியானவருடைய கரத்திலே நம்மை தேவன் பயன்படுத்துவார். நான் ஜெபிச்சேன், நான் கண்ணீர் விட்டேன், நான் சிலுவையிலே கிறிஸ்துவோடு கூட அறையப்பட்டது, ஆகிலும் நான் அல்ல, இனி ஜீவிப்பது கிறிஸ்துவே என்று சொல்கிற உணர்வு நமக்கு வரும் என்று சொன்னால் சபை உயிர்ப்பிக்கப்படும். நான் அல்ல, ஆவியானவரை நீங்க என்ன செய்ய சொல்றீங்க? ஒவ்வொரு நாளும் அவருடைய இடத்துல கேட்கணும். நான் என்ன பேச சித்தமா இருக்கிறீங்க, நான் என்னது கேட்க சித்தமா இருக்கிறீங்க? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போம்.
தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். முதலாம் நூற்றாண்டு சபை எப்படி ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததோ அதே முக்கியத்துவத்தை நாமும் திரும்ப கொடுப்போம். அவரை நம்முடைய தலைவராக கொள்ளுவோம். அவர் எங்களுடைய தலை, நாங்கள் எல்லாம் சரீரம், நாங்கள் எல்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாருமே சகோதர சகோதரிகள். என் அழைப்பை நிறைவேற்றுகிறேன். ஒருவேளை உங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்போஸ்தல அழைப்பாக இருக்கலாம், தீர்க்கதரிசியின் அழைப்பாக இருக்கலாம், போதக அழைப்பாக இருக்கலாம், மேய்ப்பர் அழைப்பாக இருக்கலாம், சுவிசேஷ அழைப்பாக இருக்கலாம், அற்புதம் செய்யும் அழைப்பாக இருக்கலாம், நீங்கள் மக்களுக்கு விடுதலையாக்கும் ஒரு சுகமளிக்கும் ஊழியத்தை செய்கிற அழைப்பாக இருக்கலாம். பெருமை பாராட்ட வேண்டாம், மேன்மை பாராட்ட வேண்டாம். இதை நமக்கு கொடுத்தவர் அவர், அழைத்தவர் அவர். அவர் நம்மோடு கூட இருக்கிறனால மட்டும்தான். அவர் நம்ம விட்டு போயிட்டாருன்னா எப்படி ஒரு வீட்டுக்குள்ள எல்லா ஒயரிங்கும் நல்லா இருக்குது, எல்லா இடத்துலையும் பல்பு மாட்டப்பட்டிருக்கு, எல்லா இடத்துலையும் ஃபேன் இருக்குது, எல்லா ஃப்ரிட்ஜ் இருக்குது, எல்லா ஏசி இருக்குது, எல்லாம் இருந்து அந்த கரண்டு மட்டும் உள்ளே வரலைன்னா அந்த வீடு எப்படி இருளடைந்து கிடக்குதோ அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆவியானவர் நம்மை ஏற்காவிட்டால், ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து செயல்படாவிட்டால், ஆவியானவர் நம்மை கொண்டு போகாவிட்டால், ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் சொல்லாவிட்டால் அங்கு ஒன்றுமே நடக்காது. இது எல்லாம் நாங்கள் தான் காற்று வீசுகிறோம், நாங்கள் தான் ஏசி உண்டாக்கணும். இல்லை, உன்னை ஏற்கிற அந்த மின்சாரம், அந்த ஆவி, அந்த பரிசுத்த ஆவியானவர், அவர் இல்லைன்னா நம்ம ஒன்றுமே இல்லை. நம்ம செத்த பிணத்துக்கு சமானம். தலை முடி அழகாக இருக்கலாம், கால் வரைக்கும் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கலாம், எல்லா அவயவங்களும் பெர்ஃபெக்டாக இருக்கலாம். ஜீவன் இல்லை என்று சொன்னால் அது செத்த பிணமாக இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்து நமக்கு ஜீவனாக இருக்கட்டும். தேவனுடைய வல்லமை நமக்குள்ளே தரித்திருக்கட்டும். அவர் நம்மை பயன்படுத்தட்டும். அவர் இல்லாமல் என்னால் ஒன்று செய்ய முடியாது என்று சொல்லி நம்மை அர்ப்பணிப்போம். எல்லாரும் என்னை பயன்படுத்த கூடுமானால் என் சபையில் இருக்கிற சாதாரண ஒரு பெண்ணையும் பயன்படுத்த முடியும், ஒரு சின்ன பிள்ளையையும் பயன்படுத்த முடியும், என் மனைவியை பயன்படுத்த முடியும், என்னுடைய சகோதரனை பயன்படுத்த முடியும், எல்லாரையும் என்னோட உயர்த்தவா பயன்படுத்த முடியும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த எதிர்பார்ப்பு, அந்த எண்ணம் நமக்குள்ளே வரட்டும். நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளே ஜீவிக்கிறார். யாராவது நம்மளை பார்த்து, ஐயா நீங்கள் நல்ல பிரசங்கம் பண்ணிட்டீங்க, நல்ல சுகமாக்க ஊழியத்தை செய்துட்டீங்க, இவ்வளோ பெரிய சபையை உருவாக்கிட்டீங்க, இத்தனை இடத்துல சபையை ஸ்தாபித்த, நான் அல்ல, அது மாய்மாலமாக அல்ல, உண்மையான மனதோடு நான் சொல்ல செய்யலை பிரதர். நீங்கள் விரும்பினா உங்களை நீங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தா உங்களை கொண்டு என்னை விட அதிகமான காரியத்தை ஆண்டவர் செய்வார். இந்த உண்மையை சொல்லிக் கொடுப்போம் எல்லாருக்கும். கர்த்தர் நம்ம இந்த வார்த்தைகளால் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் தியானிப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் ஆசீர்வதிப்பார். ஆமென்.